இன்னும் சிறிது நேரம் ஆச்சு அப்படின்னா எனக்கு Stroke வந்துருமோ, கை மரத்து போய் தீராத வலியோட சிகிச்சைக்கா வந்திருந்தாங்க. அதுக்கு கீழே கழுத்து பகுதியிலிருந்து ஷோல்டர் வழியா கா- கை புஜம் வரைக்கும் வலி, கடுமையான வலி, கையை தூக்க முடியாம, கையை கொஞ்சம் கூட அசைக்க முடியாம கடுமையான வலி வேதனையோட சிகிச்சைக்கா வந்திருந்தாங்க. எந்த ஒரு ஹெவியான வேலையோ இல்ல ஏதாவது வெயிட் தூக்குனாவது நம்மளுக்கு பிடிப்போ இல்ல மசில் இறுக்கமோ இல்ல ரத்த கட்டோ ஏற்படும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படல. நார்மலா அவங்களுக்கு இருக்க இருக்கவே இந்த வலி கடுமையான வந்துருச்சு. நார்மலா வந்து தலவாணியில நைட்டு தூங்கும் போது அந்த கையை வச்சு படுத்து படுத்து ப- பழக்கமாச்சு. நிவாரண மாத்திரைகள் சாப்பிட்டாலும் குணமாகாத ஷோல்டர் லிகமெண்ட் மற்றும் தசைநார் கிழிவு, ஜவ்வு கிழிவு, எண்ணெய் பசை இல்லாம கடக்கு போன சவுண்ட் வரக்கூடியது, கழுத்து தீராத வலி, அந்த மசில் இருக்கக்கூடிய ரத்த கட்டுகளுக்கு மிக மிக இலகுவான சிகிச்சையில இலகுவான முறையில் மீண்டு வந்துட முடியும். எல்லா மருத்துவம் பார்த்தும் தோற்று போன நோயாளிகளுக்கு முழுமையான விடுதலை. இரத்தக்கட்டு இருந்தாலோ இல்ல வாயு பிடிப்பு இருந்தாலோ மசில் ஸ்டிஃப்னஸ் என்று சொல்லக்கூடிய இறுக்கம் இருந்தாலோ கையை மேல தூக்க முடியாம இருந்தாலோ இலகுவான சிகிச்சை. முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு ஐந்து நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.